ஒரு 3 மாங்காய் எடுத்துருக்குங்க. இந்த மாங்காய் வந்து நல்லா தோலை செதுக்கிடலாம். ஃபஸ்ட்டில் கழுவியாச்சு, தோலை செதுக்கிட்டு அப்படியே கட் பண்ணி உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மேங்கோ பார் செய்யலான்னு இருக்கோம். இதெல்லாம் கட் பண்ணிட்டு தோலெலாம் எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அதை க்ளீனாக வந்து பேஸ்ட் ஆக்கிட்டு சர்க்கரை, மிளகாத்தூள், ஏலக்காய் போட்டு ஒரு மேங்கோ பார் செய்வோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தோல் வாழை எடுத்துடலாம். எடுத்து அந்த கொட்டையில் தோலில் எடுத்துகிட்டு ரெடி பண்ணலாம். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து பாருங்கள், தோலை கரெக்டாக எடுத்துடலாங்க. எல்லாத்துக்கும் தோலை எடுத்துடலாம். அப்புறம் மாங்காய் வந்து க்ளீனாக தோலை எடுத்தாச்சுங்க. இது ஒன்று கழுவிடலாம். கழுவிட்டு அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது இந்த மாங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணிடலாம். க்ளீனாக நல்லா பொழந்தாச்சு. இப்போ வந்துட்டு இந்த கொட்டையை வந்து இந்த உள்ளே இருக்கிற தோலெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். இப்போ அதே போல் எல்லா காயும் கட் பண்ணிடலாம். இப்போ மாங்காய்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த கொட்டையோட தோலை வந்து நம்ம அப்படியே க்ளீனாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த தோலை கரெக்டாக உரிச்சு எடுத்துட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் எல்லாத்தையும் தோல் எடுத்துடலாம். அது எதுங்களா, இந்த தோல் வந்து செப்பரேட் தனியாக எடுத்துக்கிட்டோன்னா வாங்க இந்த மாதிரி தனியாக எடுத்துடலாம். எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சைஸ் கட் பண்ணிடலாம். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ அப்புறம் மாங்காய் வந்து நம்ம தோல் உள்ள கொட்டை அந்த நாரெல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீனாக எடுத்துட்டோம். தோல் தனியாக எடுத்துட்டோம். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லா சுத்தம் நல்லா வேக வச்சுட்டு ஒரு மேங்கோ பார் செஞ்செல்லாம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு மூடி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றினாலும் சரி, நல்லா இந்த மாஷ் பண்ணுறதுல உருளைக்கிழங்கு மாஷ் பண்ணுறதுல கூட ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
பாருங்க, மாங்காய் வந்து 3 மாங்காய் க்ளீன் பண்ணியிருக்கோம். தோலெலாம் எடுத்தாச்சு. இப்போ வேக வச்சிடலாம். தண்ணி வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா போதுங்க, ஜாஸ்தி தேவையில்ல. அப்படியே குக்கர் மூடி போட்டு நல்லா க்ளீனாக 2 விசில் விட்டு வேக வச்சு க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துக்கப்புறம் மிச்சம் காட்டுறோம். ஓகே, வேறு மாங்காய் வந்து 2 விசில் விட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துகிட்டு அதை க்ளீனாக அரைச்சிட்டு ரெடி பண்ணிட்டு அப்படியே சர்க்கரை போட்டு, சர்க்கரை தேவையில்லைன்னா உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு க்ளீனாக போட்டு ஒரு மேங்கோ பார் செஞ்சிடலாம். ஓகே, அப்புறம் மாங்காய் வந்து ஒரு நிமிஷம் தண்ணி ஊற்றணும். ஒரு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு நல்லா நல்லா வெந்துச்சு. இப்போ தண்ணியெலாம் வடிகட்ட தேவையில்ல, அப்படியே இதை வந்து மசிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ 3 விசில் விட்டு வேக வச்ச உடனே தண்ணி வந்து ஒரு சொம்பு தான் கம்மியாக ஊற்றணும், அதிகமாக ஊற்றலை. நல்லா போய் குழவான ஆயிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டால் சூடு ஆற வைக்கணும், அரை மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் போனால் இந்த உருளைக்கிழங்கு மசிச்சதில் நல்லா வந்து நல்லா அப்படி அழுத்தி எடுத்துருங்க. க்ளீனாக வந்து மசிஞ்சிடும். அப்படியே நம்ம உடனே ஸ்டவ்வில் எடுத்து ஊற்றி போட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வேகணும். வந்ததுக்கப்புறம் ஒரு கரெக்டான பதம் வந்ததுக்கப்புறமா பாருங்கள் க்ளீனாக வந்துச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கட்டிகிட்டே இருக்குது, அதே ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு சுற்றி சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு கரெக்டான பதத்தில் இறக்கி கையில் கொஞ்சம் க்ளீனாக நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் ஊற்றிட்டு ஒரு நாள் இந்த வெயில் வந்து அதிகமாக காயுது. இப்போது ஒரே ஒரு நாள் வந்து காஞ்சா போதுங்க. அப்படியே வந்து மேங்கோ பார் செஞ்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ க்ளீனாக வந்துச்சு. இப்போது ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது நல்லா க்ளீனாக மசிச்சுங்க. இதை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கணும் வந்தால் இருபதாயிரம் இதை ஆறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஓகேங்களா? அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ பாருங்கள், சூடாக இருக்கும்போது ஒன்றே வேலை ஆகிடுச்சு. இப்போ கேஸில் வச்சிடலாம். இதை பாருங்கள், கேஸ் பற்ற வச்சாச்சுங்க. இந்த கேஸில் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கவே உடனே வந்து நல்லா க்ளீனாக கொதிச்சிட்டு வருது. சர்க்கரை வந்து இந்த டைமில் நான் வந்து ஒரு கப் போடுறதுனால உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கி கொடுங்க. ஸோ மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்க வேண்டியது இருக்குது. நல்லா அந்த தண்ணி பொருளை ஃபுல்லாக ட்ரை ஆகணுங்க. ட்ரை ஆனால் தான் நம்ம வந்து மேங்கோ பார் செய்து நல்லா கரெக்டாக இருக்கும். நல்லா ட்ரை ஆகணும். நல்லா க்ளீனாக கலக்கி விட்டே இருங்க, இல்லை அடி பிடிக்கும். நல்லா கலக்கி விட்டுருங்க. மிளகாத்தூள் போடலாம். இப்போது மிளகாத்தூள் தாங்க ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துங்க. இது ஒரு டீஸ்பூன் போதுமாக இருக்கும். சேர்த்துங்க. நல்லா கலக்கி கொடுங்க. இதை போட்டு மேங்கோ பார் செஞ்சு வச்சிங்கன்னா அந்த மாங்காய் பழம் இல்லாத டைமில், மாங்காய் கிடைக்காத டைமில் நம்ம ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கலாம். மாங்காய் சாப்பிடக்கூடிய திருப்தி கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா?
நல்லா கலக்கி விட்டுங்க. சர்க்கரை வேண்டிய அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் சர்க்கரை தேவையில்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாங்க. ஓகேங்களா? இன்னும் நல்லா ட்ரை ஆகணுங்க. இந்த ஈரத்தன்மை அத்தனைக்கெல்லாம் ட்ரை ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக காயும், மேங்காய் பார் கரெக்டாக இருக்கும், கரெக்டான முறையில் வரும். ஓகேங்களா? இதே வந்து மிளகாத்தூள் போடாமல் இந்த மேங்காயை போட்டு அடுத்து சர்க்கரையை போட்டு நல்லா ஒரு ஜீரா பாகு பதத்துக்கு ரெடி பண்ணி ஆற வச்சு பாட்டில் ஊற்றி சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மேங்காய் ஜூஸ் போடும்போதெல்லாம் ஒரு 4 டீஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி குடிச்சிங்கன்னா மேங்கோ சுவை டேஸ்ட்டோட ஜூஸ் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதே நீங்கள் காய வச்சுன்னா மேங்கோ பார் ஆக்கிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எது எப்படி தேவைப்படும் அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள் டிக்காக இருக்குங்களா? இந்த பாத்திரம் வந்து எடுத்து ஆற வச்சுட்டு, ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே கெடாமல் நல்லாயிருக்கும். நம்ம எப்போ மேங்காய் ஜூஸ் குடிக்கணுமோ அப்போது ஒரு 4 டீஸ்பூன் எடுத்து ஊற்றின்னு தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றி கலக்கி குடிச்சோம்னா அது வந்து மிளகாத்தூள் போடக்கூடாது. மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ நம்ம மேங்காய் ஜூஸ் குடிக்கிற மாதிரி அடிக்கடி ஒரு ஃபீலிங் நல்லா கரெக்டாக யூஸ் ஆகும். இன்னும் நல்லா ட்ரை ஆகணுங்க. நம்ம அதுக்குள்ளே நம்ம பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சிடலாம் ஊற்றுறதுக்கு. தண்ணி நெய் ஊற்றிடுங்க. நல்லா பிளேட்டில் எல்லா பக்கமும் ஆகிற மாதிரி நெய் தடவிட்டு க்ளீனாக ரெண்டு பிளேட்லேயும் வந்து எவ்வளோ பிளேட் ஆகும்னு தெரியல, இல்லை ரெண்டு பிளேட்டில் நெய் வந்து க்ளீனாக ஊற்றிட்டு நல்லா தடவி வச்சிடலாம். தடவி வச்சு இதேபோல் இதுக்கு வந்து இல்லை தடவிட்டு ஊற்றிடலாம். இப்போது பாருங்கள், இன்னும் ஒரு நிமிஷம் தான் போதுங்க. நல்லா இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கட்டியாக வந்துடுச்சுங்க. பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது. நல்லா நல்லா க்ளீனாக சுற்றி வரணும். இன்னும் ஒரு நிமிஷம் இருந்ததுன்னா போதுங்க. அப்படியே க்ளீனாக வந்து எடுத்து ஊற்றிடலாம். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் ட்ரையான போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிடலாம், போதும். நெய் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். அதாவது இந்த டைமில் ஏலக்காய் தூள் தான் நீங்கள் போட்டுங்க. இப்போ எங்களுக்கு ஏலக்காய் வாசனை தேவையில்லைன்றதுக்காக நான் போடல. நீங்கள் தேவைப்பட்டால் ஏலக்காய் வந்து ஒரு 3 இல்லை 4 ஏலக்காய் எடுத்து சர்க்கரை போட்டு நல்லா வந்து பொடியாக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம், அதில் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நான் ஏலக்காய் சேர்க்கணும், ஆனால் சேர்க்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏலக்காய் வீட்டில் இல்லை, ஆகிட்டுருக்கு, வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், அது டைம் இல்லை. அதனால் அந்த ஏலக்காய் போடாமல் போடுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஏலக்காய் வந்து ஒரு இவ்வளோக்கு வந்து ஒரு 5 ஏலக்காய் போடுங்க. ஒரு 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா க்ளீனாக மிக்சி கூட அரைச்சிட்டிங்கன்னா பொடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் போட்டு நல்லா ஏலக்காய் போடுற நேரத்துக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஏலக்காயை போட்டு நல்லா ஒரு கலக்கி ஒரு குழு குலுக்கிட்டு அப்படியே க்ளீனாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான்.
அதாவது இப்போ இது வந்து அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் அல்வா போல் இருப்பேன்னா இப்போ எடுத்து ஊற்றிட்டீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் அல்வா பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம மேங்கோ பார் செய்கிறதால நல்லா ட்ரை ஆகுன்றதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரை பண்ண வைக்க போகிறோம். இதில் பாருங்கள், 3 விதமான இது செய்யலாம். ஒரே ரெசிபியில் 3 செய்யலாம். இப்போ இது அல்வா பதம் ஓகே. அப்படியே ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஆகிடும். அல்வா பதம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, மிளகாத்தூள் போடாமல் நல்லா சர்க்கரை போட்டு மேங்காவை போட்டு நல்லா ஒரு சர்க்கரை பாகு பதத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஜூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம், அல்வாவுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து மேங்கோ பாருக்கு செய்கிறதால இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆயிடுச்சுங்க. இது பதம் பார்த்தீங்கன்னா இது பதம் கரெக்டாக இருக்கும். அப்படியே சுற்றி வருதுங்களா, நல்லா சுற்றி வர டைமில் இது போதுமானது பதம். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. அப்படி க்ளீனாக வந்து ட்ரை வந்து நெய்யெலாம் தடவிட்டோம். அப்படியே ட்ரையில் ஊற்றிடலாம் இதை. ஓகே வரங்க எடுத்தாச்சு. வந்து ஒரு பாதி அளவுக்கு அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே க்ளீனாக வந்து எடுத்து விட்டுக்கலாம். பாதி அளவுக்கு ஊற்றிருங்க, சூடாக தான் இருக்குது. அப்படியே க்ளீனாக வந்து மெலிசாக எல்லா பக்கமும் போகிற மாதிரி பண்ணுறேங்க. தெரியுதுங்களா? எல்லா பக்கமும் ரொம்ப மெலிசாக வந்துட்டோம். ரெண்டு ட்ரைலையும் போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மெலிசாக வர அளவுக்கு செஞ்சுருங்க. அப்புறம் கரெக்டாக இருந்துடும்.
Received Paytm payment of 10 rupees.
ஓகே, அவ்வளோதாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக நீங்கள் இதில் ஊற்றிடலாம். ஆயிடுச்சுங்க. இன்னொரு ட்ரையில் ஊற்றிக்கலாம். அப்படியே இன்னொரு ட்ரை வச்சாச்சு. இருக்கிறத இன்னொரு ட்ரையில் ஊற்றிடலாம். இதுலேயும் ஊற்றிட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னொரு வேறு ஒரு ட்ரையில் ஊற்றிக்கலாம். இதையும் வந்து அப்படியே க்ளீனாக வந்து எல்லா பக்கமும் வர மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னொரு தட்டுலையும் ஊற்றிடலாம். நெய் தடவிட்டு அப்புறம் க்ளீனாக நெய் தடவிட்டு பிளேட்டில் கரெக்டாக ஊற்றியாச்சுங்க. இது வந்து புளிப்பு இனிப்பு எல்லாமே கரெக்டான முறையில், காரம் கரெக்டான மூணுமே வந்து இனிப்பு புளிப்பு காரம் மூணும் கரெக்டாக வர மாதிரி நல்லா க்ளீனாக பண்ணியிருக்கோம். இது வந்து அப்படியே நல்லா ட்ரை ஆகணுங்க. அதாவது இப்போ காயிற வெயிலில் வச்சிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சு ஒரு நாள் காஞ்சாலே போதுமாக இருக்கும். ஓகேங்களா? வெயில் வைக்க முடியலையா, வெயிலுக்கு இடம் இல்லைங்களா, நீங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கணுமா, ஃபேன் காற்றுல மாமூலி வீட்டு காற்றுலேயே வச்சுருங்க. 3 நாளாக காஞ்சிடும். இவ்வளோதாங்க. இது காஞ்சதுக்கப்புறம் எப்படி கட் பண்ணுறது, மேங்கோ எப்படி வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? மேங்கோ பார் சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சாச்சு.
வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம். உப்பு போடலை, இனிப்பு சர்க்கரை போட்டிருக்கோம், புளிப்பு அடுத்து காரம் மூணுமே கரெக்டான முறையில் இருக்குது. ஓகே, இவ்வளோ தாங்க. இதை வந்து நம்ம ஒரு வெயில் வச்சா ஒரு நாள் வைக்க வேண்டியிருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கணுமா இருந்தால் ஒரு 3 நாள் நம்ம காற்று பேன் காற்றுல வச்சிட்டா போதுங்க. சூப்பராக காஞ்சிடும் அருமையாக. இந்த மேங்கோ பார் எப்படி வருதுன்ற காட்டுறேன் உங்களுக்கு. மெலிசாக வந்து போட்டுங்க, ரொம்ப மோட்டாக போட வேணாம். மெலிசாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் வந்து பர்ஃபெக்டான கலரில் வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த மேங்காய் பார் இங்கே எடுத்துகிட்டு ரெடி பண்ணி இந்த மேங்காய் பார் கட் பண்ணும்போது காஞ்சிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு காமிது எப்படின்றது. ஓகே, இதே போல் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு இந்த காய வச்சுட்டு க்ளீனாக ரோல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, அப்படியே சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாங்காய் இல்லாத டைமில் நீங்கள் சாப்பிடும்போது மாங்காய் சாப்பிட்ற ஃபீலிங் கரெக்டாக வரும். ஓகே, மாங்காய் வந்து ஒரு 3 மாங்காய் எடுத்துருந்தேன். இப்படி க்ளீனாக தோலை கட் பண்ணிட்டு உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு தண்ணி கம்மியாக ஊற்றி வேக வச்சுட்டுங்க. வேக வச்சதுக்கப்புறம் இது நீங்கள் மிர்ச்சியில் அரைச்சி ஊற்றினாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் க்ளீனாக பொடி பண்ணால் ஓகேங்க. 3 மாங்காய் அது க்ளீனாக போட்டு மிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் அடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா க்ளீனாக வந்து ஒரு மேங்கோ பார் செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நான் வெயிலில் வைக்கவே இல்லைங்க. வீட்டு உள்ளே 2 நாள் இருந்தது. 2 நாளைக்கே அப்புறம் காஞ்சி போச்சு. இது எத்த க்ளீன் நெய் தடவிருந்தேன், க்ளீனாக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா க்ளீனாக வந்துடுச்சு. இப்போ நீங்கள் வேணுன்னா 2 நாள் இது போதுமாக இருக்கும். வேணுன்னா கூட ஒரு நாள் திருப்பி போட்டு இன்னொரு நாள் க்ளீனாக வீட்டிலே இருந்தாலும் போதும். பேன் காற்றுல க்ளீனாக ஆகிடும். இல்லை நீங்கள் வெயில் வந்தால் வெயில் ஒரே ஒரு நாள் மேலே காய வச்சா போதும், சூப்பராக காஞ்சிரும். இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இதை மார்க் போட்டுடலாமா? க்ளீனாக மார்க் போட்டுருவோம் இப்போது. அப்படி க்ளீனாக இன்னும் எடுத்துங்க. இது வந்து மார்க் வந்து க்ளீனாக வந்து மார்க் போட்டுடலாம். மார்க் க்ளீனாக பண்ணிட்டா நீங்கள் பீஸ் பீஸாக வேணால் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படியே வந்து நல்லா ரோல் மாதிரி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து அப்படியே சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ மாங்காய் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் அப்படியே க்ளீன் எடுத்து மாங்காய் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது நம்ம மாங்காய் சாப்பிட்ற ஃபீலிங் நமக்கு கரெக்டாக வரும். அது இப்படி செஞ்சு வச்சுன்னா மாங்காய் நமக்கு கிடைக்காத டைமில் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. வேணால் நீங்கள் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட காய வச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ கீழே நெய் தடிக்கிறதால எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்துடுங்க. நீங்கள் அப்படியே ரோல் பண்ணிடலாம். இதை அப்படியே கையில் எடுத்துட்டு அப்படியே க்ளீனாக ரோல் பண்ணுறீங்க, அவ்வளோதாங்க. ஒன்றும் பெரிய வேலை இல்லை. நீங்கள் பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சென்ட்ரல் ஒரு மார்க் போட்டிங்கன்னா பீஸாகவும் வந்துடும். எப்படி காட்டுறேன் இப்போ பாருங்கள். பாருங்கள், மாங்காய் வாங்கிட்டு இதே போல் நீங்கள் வந்து செஞ்சு வச்சிங்கன்னா நம்ம மாங்காய் இல்லாத டைமில் சாப்பிட்டா சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ரோல் மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை இது போல் வந்து இதை போல் கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 நாள் தாங்க. இப்போ வந்து வெயில் அதிகன்றதால 2 நாள் வீட்டுக்குள்ளேயே பேன் காற்றுல இருந்தாங்க, நம்ம சூப்பராக ஆறிடுச்சு. அதே நீங்கள் வெயில் வச்சிங்கன்னா ஒரே ஒரு நாள் வச்சா போதுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், சர்க்கரை போட்டிருக்கேன், இவ்வளோ தாங்க, வேறு எதுவும் சேர்க்கல. ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். தட்டுக்கு தடவி ஊற்றும் போது தட்டுக்கு வந்து கொஞ்சம் நெய் தடவி ஊற்றிருக்கேன், இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அருமையான டேஸ்ட்டு செஞ்சுட்டேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். டேஸ்ட் வேறு லெவல், மாங்காய் சுவையில் சூப்பரான டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலர் சூப்பரான கலரில் டேஸ்ட் வந்து வேறு லெவல் தான் இருக்குது, அருமையாக இருக்குது டேஸ்ட் சாப்பிட்டா. நீங்கள் அப்படியே வந்து சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோலாம் கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணா நீங்கள் இன்னும் ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா காய வச்சுக்கோங்க. இப்போ நான் 2 நாள் ரூமில் காய வச்சேன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் காய வச்சுருங்க. அதை வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா இப்போயே ஒன்றும் ஆகிறதில்ல, இருந்தாலும் வெயிலில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா எடுத்து வச்சு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே கெட்டு போகாது, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போ தேவைப்படுதோ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதை மாங்காய் இல்லாத டைமில் மாங்காய் சுவை கரெக்டான முறையில் சாப்பிட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இதே வந்து மேங்கோ ஜாம் எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அது நம்ம கொஞ்சம் முன்னாடியே எடுத்தோம்னா மேங்கோ ஜாம் டைப்பில் வந்துடும். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முன்னாடி எடுத்திங்கன்னா நம்ம ஜூஸ் டைப்பில் வந்துடும். இதே போல் செஞ்சிங்கன்னா தோசை போல் க்ளீனாக ஊற்றி க்ளீனாக வந்து அப்படியே 2 நாள் விட்டு எடுத்திங்கன்னா இதே போல் வந்து மேங்கோ பாரும் சூப்பராகவும் இருக்கும். மேங்கோ ரோல் செஞ்சுக்கலாம், இதுமாதிரி கட் பண்ணிக்கலாம், எந்த வீடு வேணாலும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மாங்காய் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு நிறைய இப்போ நான் வந்து 3 மாங்காய் தான் போட்டு செஞ்சுருக்கேன். இது நீங்கள் மாங்காய் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்போது ஜாஸ்தியாக வேண்டியது கூட நீங்கள் க்ளீனாக செஞ்சு வச்சிங்கன்னா அப்பப்போ சாப்பிட்லாங்க, சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேவா? இது சாப்பிட்டு பார்த்தல வைக்கணும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. லைட்டாக காரமாக இருக்குது, ஸ்வீட் இருக்குது, புளிப்பு இருக்குது, மூணுமே கலந்துருக்கு. சாப்பிட்றது அருமையாக இருக்குது. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறோம் அதையும் சொல்லுங்கள். இந்த ஊரில் நீங்கள் வீடியோ பார்க்க நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். ஓகேங்களா? ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதாவது ஒட்டு மாங்காயில் வந்து மேங்கோ பார் செய்யலாம், இல்லைனா மாம்பழத்தில் கூட செய்யலாம். பழத்துலேயும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், காயில் கூட சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் வித்தியாசம்லாம் கிடையாது, சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாங்க. பழத்துலேயும் செய்யலாம். பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழத்தை க்ளீனாக கழுவிட்டு தோல் நீக்கிட்டு அந்த உள்ள பழம் சதை பகுதி கூட கட் பண்ணிட்டு அப்படியே மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி கட்டி அரைச்சிட்டு கூட நீங்கள் அப்படியே வந்து வாணலில் போட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து நம்ம ஒரு மேங்காய் பார் கூட செய்யலாம். அதாவது காயிலையும் செய்யலாம், பழத்தையும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? காயில் தான் செய்யணும், பழமையில் தான் செய்யணும் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எது பிடிக்குதோ செஞ்சுக்கலாம். ஓகே.